என்ற சலாத்தினுடைய வரலாறு பேசப்படும் இங்கே மாத்திரமல்ல மற்ற இடங்களிலேயும் ஐயூப் நபியினுடைய வரலாறு சொல்லப்படும் நபிமார்களிலேயே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் ஐயூப் சலாம் நபிமார்களுடைய வரலாறுகளை படிக்கிற பொழுது முக்கியமாக வரலாறு என்பது உண்மையிலே பிரமிக்க வைக்கும் ஒரு வார்த்தை இருக்குது பொறுமை நம்ம வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவோம் பொறுமனா என்ன அப்படிங்கிறத நிதர்சனமாக நான் தான் பொறுமைசாலி தான் பொறுமையா இருந்துக்கிடுவேன் என்று சொல்லலாம் ஆனா உண்மையிலேயே பொறுமைங்கிறது என்னங்கிறத அதற்கு ஐயுவழகி சலாத்தினுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா தெளிவாக நமக்கு பாடமாக அல்லாஹ் காட்டுகிறான் அல்லாஹ் அந்த வசனத்தில் இப்படித்தான் ஆரம்பிப்பான் வதுக்கு ஒரு அமுதன ஐயோ நம்ம அடியார் நம்ம ஆளு நான் ஏற்கனவே நேற்று சொன்ன பாருங்க அல்லாஹ் எப்போ அப்தனா நம்ம ஆளுன்னு அல்லாஹ் எப்போ சொல்லுவான் அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி தான் சொல்லுவோம் அந்த வார்த்தை ஐயுவழகி சலாம் வாங்கிட்டான் வதுக்கு ஒரு அபுதனா நம்முடைய அடியார் ஐயுவை பத்தி சொல்லுங்க மக்களுக்கு அப்படி என்ன செஞ்சிட்டார் உண்மையிலேயே உலகத்துல பல பேர்களுக்கு நோய் பயன்பாட்டும் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி நோய் வர வரைக்கும் தான் எல்லாமே பேசுவோம் எல்லா வார்த்தையும் பேசுவோம் நான் அப்படினா இப்படி நான் செஞ்சிருவோம் ஓடுவாரு ஆடுவார் எல்லாமே செய்வார் ஆனா நோய்க்கு முன்னால உலகத்தில் நோய்க்கு முன்னால தூராக நடக்கிறவங்க யாரும் இல்லை நோய்கிறது பல பேர்களை மண்டியிட வச்சிடும் பல பேர்களை சரண்டர் ஆக்கிடும் எத்தனை பல பேர்கள் அப்படி உடக செதச்சிடும் அது பல பேர்களுடைய நம்பிக்கையை தகர்த்திரும் அது நோய்கிறது அல்லா பாதுகாக்கணும் நபிகள் நாயகம் செல்லந்தா செல்லம் செலவுலாகல் ஆஃபியா செலவுலாகல் ஆஃபியா செலவுலாகல் ஆஃபியா செல்லந்தா செல்லம் சொன்னாங்க ஒரு சஹாபி அவர் நோய்க்கு முன்னால் கொஞ்சம் திமிரா பேசிட்டாரு செல்லாலேஸ்வரம் சொன்னாங்க நோயிட்ட எப்பொழுதுமே உங்க தைரியத்தை காட்டாதீங்க நோய்க்கு முன்னால எப்பொழுதுமே உங்களுடைய வீரத்தை காட்டாதீங்க நோய்க்கு முன்னால உங்களுடைய பணிவை காட்டுங்க ஒரு சாதிர சூழ்நில வல்லாட்டை எனக்கு மறுமையில் தண்டனை கொடுத்துறாரு என்ன தண்டனை கொடுத்ததா இருந்தாலும் எந்த நோயா கொடுத்ததா இருந்தாலும் எனக்கு துண்ணாலே நோயை கொடுத்து இங்கேயே எனக்கு அவர் கேட்டது அவர் அறிவுக்கு அப்படி கேட்டுட்டார் நல்ல தடகாத்திரமாக இருந்தவர் நோய் வந்து அப்படி செதைஞ்சு போய் கடைசியில் ஒரு கோழி குஞ்சு மாதிரி ஆயிட்டாங்க கண்ணல் ஃபர்க் ஹதீஸ்ல வருது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நலம் விசாரிக்க போகும்போது அவரை பார்த்துட்டு இவரா இப்படி இவரா இப்படி பல பேர்களுடைய நோய் நோயை ஏன் நலம் விசாரிக்க மார்க்கம் போச்சு சொல்லுது தெரியுமா நோய் இருக்குத பல பாடங்களை நமக்கு தரும் நோயாளிகள் பல பாடங்களை தருவாங்க எனவே தான் நோயாளிகளை நலம் விசாரிக்கிறது மார்க்கத்துல அது ஒரு சுன்னத்தாக்கி இருக்கு

எனவே நோய்க்கு முன்னால எப்பொழுதுமே வந்து என்ன செஞ்சிடக்கூடாது சில ஆலேசில் எப்போதுமே காலையில பஜிர் கொழுந்ததுக்கு பின்னால கேட்பாங்க யாராவது இன்னைக்கு வரலையா எதுவும் நோயில் மாட்டிக்கிட்டாங்களா நோயாளிகள் தெரிஞ்ச பஜருக்கு பின்னால போய் பார்த்துட்டு வந்துருவோமே நோயாளிகள் நலம் விசாரிச்சுட்டு வந்துருவோம் சகாபிகளை கூப்பிடுவாங்க அது ஒரு பெரிய சூழ்நிலை அடிக்கடி சகாபிகள்கிட்ட கேட்பாங்க மரியாதான் இன்னைக்கு யாராவது நோயாளியை போய் நலம் விசாரிச்சுட்டு வந்தீங்களான்னு கேட்பாங்க சில அந்த சுழ்நத்தை நீங்க என்ன செய்யுங்க ஃபாலோ பண்ணுங்கிறாங்க அப்படி ஒரு சின்னத்த இருக்கு நோயாளிகள் நோய்க்கு முன்னால எப்பொழுதுமே நம்முடைய வீரத்தை காட்டக்கூடாது செல்ல அழகம் அவரை பார்த்து சொன்னாங்க என்ன துவா கேட்டீங்க நோய்க்கையா போய் வீரத்தை காட்டுவீங்க

பெரிய ஆட்கள் நம்ம பார்த்துருப்போம் தனோ தரமான அவரா இப்படி இப்படி கம்பீரமாக அளவரா இப்படி போவர பிடி போ வரச்சு நோய் முறைக்கு போட்டுச்சு எந்த நோய்க்குள்ள மரணம் ஒழிஞ்சுருக்குங்கிறது தெரியாது அல்லா மரணத்தை நோய்க்குள்ள ஒழித்து வச்சிருக்கிறான் நோய் இல்லாமலும் மத்தா மரணத்தை தருவான் ஆனால் பல நோய்கள் அது மரணம் மௌத்து அது மௌத்துனுடைய நோய்ன்னாங்க எந்த நோய் அது மௌத்து வரைக்கும் கொண்டு போய் சேருக்கும் மரணத்திற்கான வரிங்கிறது தெரியாது எனவேதான் அல்லாட்ட ஆசியத்தை நிறைய கேளுங்க ஆரோக்கியத்தை கேளுங்க நாங்க செல்லலாம் செல்லும் எனவே நோய் ஒரு சராசரியான மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல பயத்தை ஏற்படுத்தக்கூடியது ஆனால் இதுல வித்தியாசப்பட்ட ஐயோ வழங்கி செல்லாம் நோய்க்கு பயங்காட்டினால் அவர் ஒருத்தர் குரானுடைய வரலாறு நோய் ஒரு மனுஷருக்கு இவ்வளவு பெரிய நோய் இப்படி ஒரு கஷ்டம் நோயில நோய் நல்ல வாழ்ந்த ஒரு இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை இருக்கிற குரானுடைய வரலாறுகளில் நான் சொல்ற மாதிரி அந்த வரலாறுகளுடைய முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் இங்க சொல்றேன் ஒரு நீண்ட வரலாறு வரலாறுகள் வரலாறுகளெல்லாம் நம்ம படிக்கணும் காலத்துல வாழ்றாரு ஒரு எழுபது வருஷம் வாழ்க்கை ரொம்ப வசந்தமா போச்சு ரொம்ப சந்தோஷமா போச்சு எழுபது வயசு ஐயப் அலகி அல்லாஹ் அக்பர் அப்படி ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தான் நல்ல சாலிகான மனைவி நல்ல மக்கள் நிறைய செல்வம் அவங்களுடைய பெரிய தோட்டம் தொடர்புகள் பெரிய உடல் சொல்றது ஆரோக்கியத்தோடு நல்லபடியாத்திரமா பொருளாதாரத்தோடு குடும்பத்தோடு மனைவி மக்களோடு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை திடீர்னு எழுபது வயசுல டேனாகும் அவர் வாழ்க்கையில நோயில மாற்றுறது எழுபது வயசுல கிட்டத்தட்ட நீங்க இப்போ நமக்கெல்லாம் வந்து உமத்தை பொறுத்த வரைக்கும் அறுபதுக்கும் எழுபதுக்கும்ங்கிறதுல கிட்டத்தட்ட வாழ்க்கையினுடைய முடிவுக்கு வர மாதிரி காலகட்டம் இயற்கையாக அந்த வயோதிக நோயின் இருக்கும் ஆனா முன்னூட்டான அபிமான்களை பொறுத்த வரைக்கும் நூறு வயசுங்கிறது ஒரு வயசே கிடையாது அவங்க எல்லாம் இருநூறு வயசு இருநூத்தி ஐம்பது வயசு முன்னூறு வயசு இப்படி வாழ்வாங்க நூகலி இஸ்லாத்தினுடைய காலகட்டத்திலெல்லாம் சர்வசாதாரணமாக ஆயிரம் வருஷம் எல்லாம் வாழ்வாங்க அப்படி எல்லாம் நல்லா ஒரு வாழ்க்கையை கொடுத்தாங்க அப்ப நீண்ட நாட்கள் நூகலை இஸ்லாமத்துல வந்து ஒரு அம்மா சொல்லுச்சு இல்லையா என் புள்ள மொத்தா போயிட்டான்னு அந்த அம்மா அழுகுது எம்மா பிள்ளைக்கு வயசு எத்தினம்மான்னு கேட்டாங்க என் பிள்ளை என் குழந்தை பிள்ளைக்கு வயசுனேன் பிள்ளைக்கு நூறு தாங்க ஆச்சு அப்படின்னா அந்த அம்மா பிள்ளை நூறு தான் ஆச்சு என்னம்மா நீ நூறு வயசுக்கு இப்படி அழுகிறேன் பின்னால் ஒரு சமுதாயம் வரும் எழுபது தாண்டுறதே பெரிய கஷ்டமாக இருக்கு என்னால் கடைசி காலகட்டத்தில் ரசோகனுடைய உண்மத்து எழுபது வயசு பெரிய கஷ்டமா இருக்கு அந்த அம்மா ஆச்சரியமாக கிடைச்சி எழுபது வயசாக அவ்வளோ தான் வாழ்வாங்களா வீடு தான் கட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன் அந்த அம்மா எழுபது வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு வீடு தான் கட்டுவாங்களா இன்னைக்கு நூலகம் பார்த்தா நம்ம கட்டுற வீட்டாக மயங்கி விழுந்துருவாரு எழுபது வயசு எழுபது வயசு அறுபது வயசு நம்ம கட்டி வச்சிருக்கிற ஊடு நம்ம வாழ்ற வாழ்க்கை நம்ம வசதிகள் அறுபதுக்கு எழுபதுக்கும் உள்ள அந்த காலகட்டத்துல அப்ப அவ்வளவு கம்மியாக அப்ப அதனால ஒரு எழுபது வயசுல ஒரு நோயில மாற்ற சும்மா நோயில மாட்டல போற போக்குல சைத்தான் என்ன செஞ்சுட்டான்னா அல்லாட்ட ஒரு வேலை பார்த்து விட்டு போயிட்டான் என்ன செஞ்சான்னா இவர் ஐயோ நபி குறி அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற நல்ல வசதி வாய்ப்பா இருக்கிறாரு அதனால வணங்குறாரு நீ வேணா கொஞ்சம் நீ கஷ்டம் கொடுத்துருவாரு அவர் என்ன செஞ்சிருவாரு வணக்கத்துல இருந்து வெளியே வந்துருவாருன்ட்டு அல்லாட்ட என்ன செஞ்சுட்டான் சொல்லிட்டான் வல்லாவுத்தாக சொன்னா என் அடியார் அப்படி கிடையாது வேணா நான் என்ன செஞ்சிருக்கேன் கஷ்டத்தை கொடுத்து காமிக்கிறேன் நோயை கொடுத்து காமிக்கிறேன் குடும்பத்தை எடுத்து காமிக்கிறேன் பொருளாதாரத்தை எடுத்து காமிக்கிறேன் அவர்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நான் உருவி காட்டுன்னுட்டாங்க எத்தனை வருஷம் பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷங்க எல்லா பிள்ளைகளை கூட மோதாக்கணும் சொன்னாங்க ஒரு அடியான ரொம்ப நேசிச்சுட்டான் வைங்க சோதனை அவ்வளோ ஆரம்பிக்கிறான்னு சொல்லி சொன்னா முதல்ல பிள்ளைகள் அதற்கு பின்னால பொருளாதாரம் அதுக்கு பின்னால அவனுடைய உடல் இந்த மூணுலையும் சோதனை கொடுப்பான் உடல்ல சோதனை குடும்பத்துல சோதனை பொருளாதாரத்துல சோதனை அந்த மூணுமே இஸ்லாத்துக்கு நடந்துச்சு ஒரே நாளில் மொத்த பொருளாதாரத்தையும் எல்லாம் அழிச்சுட்டான் மக்கள் எல்லாம் மௌத்தாக்கி நம்ம இவர் உடம்புல நோய் ஆரம்பிக்குது நோய் ஆரம்பிக்குது அப்படியே ஆரம்பிச்சு உடம்பெல்லாம் அப்படியே நோயாகி ஒரு வகையான அது ஒரு நீண்ட வரலாறுங்க பதினெட்டு வருஷம் ஒருத்தர் நோயில இருந்தா என்ன ஆவாரு பாருங்க ஒரு ராத்திரி நோயில் கிடக்கிறது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது பாதுகாக்கணும் நம்ம அவ்வளவு பலகீனமான உரலை வச்சிருக்கிறோம் பதினெட்டு வருஷமா அந்த நோயில சதையெல்லாம் அப்படியே விழுந்து அப்படியே சதை அப்படி விட ஆரம்பிக்கும் அப்படியே பூரா அப்படியே கிருமி பூரா உடம்பு அரிச்சு அரிச்சு அப்படியே கடைசியில ஆளை பார்த்து எலும்பும் தோல் சொல்லுவாங்க தெரியுமா தோல் கூட கிடையாது வெறும் எலும்பும் நரம்பும் தெரிய ஆரம்பிச்சுட்டாங்க ஐவீசலாத்தினுடைய அந்த வரலாற்றுல நல்லா சொல்லுவாங்க ஆனால் அவ்வளவு பெரிய சூழலை கூட பதினெட்டு வருஷம் மனுஷன் அல்லாட்டை என்ன செய்யல அவ்வளோ நெருக்கடியிலையும் அல்லாட்டை அல்லா எனக்கு சிஃபாவை தான் சொல்லி கேட்கல சிஃபாவை தான் கேட்கல ஏன்னா அதுக்கு அவர் சொன்ன காரணம் நியாயமானது அவர் என்ன சொல்கிறாருன்னா இப்படி சொல்ல முடியுமாங்க அல்லாவுக்கு அவருக்கு உறவு பாருங்க அவ்வளோ கஷ்டத்தில் உடம்பெல்லாம் அரிச்சு போச்சு அல்லாட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சார் ரப்பே என் உடம்பு பூரா புழு அரிச்சு போச்சு ஆனால் எனக்கு ரெண்டே ரெண்டு உருப்பை மட்டும் நீ விட்டு வச்சிரு ரப்பே என்ன உன்னை விதிர் செய்கிறதுக்கு விற்று என் இதயம் உனக்கு சுக்குர் செய்கிறதுக்கு விற்று அப்படின்னு கேட்டார் நோய்க்கு முன்னால இவ்வளவு பெரிய முகம் கொடுத்தா சார் ஒரு கட்டத்திற்கு மேல குடும்பம் போயிடுச்சு மக்கள்லாம் இறந்துட்டாங்க பொருளாதாரம் போயிடுச்சு கடுமையான உலக நோய் கூட இருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல ஊர்காரங்க துரத்திட்டாங்க ஊருக்காரங்க ஊரை விட்டு துரத்துறாங்க ஊரை விட்டு வெளியே துரத்திட்டாங்க அந்த தனிமையை யோசிச்சு பாருங்க கூட இருக்கிறது மனைவி மட்டும்தான் மனைவி மட்டும்தான் கூட இருக்கிறாங்க சொந்தக்கார கூட பிறந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருந்தாங்க ஐவழி சிலத்தோடு சேர்ந்து ரெண்டு ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருந்தாங்க அவங்களும் கூட இருந்து கொஞ்சம் பார்த்துருக்காங்க ஆனாலும் தூரமாக தான் இருக்கும் என்ன அவ்வளோ உடல் இருந்து நாக்கம் ஊரை விரட்டி விட்டு ஊரை நாக்கம் அடிக்கிறது ஐயோ நம்பி ஊரை விட்டு விரட்டி விட்டு எல்லாரும் கைவிடப்பட்டு ஒரு நோயாளிக்கு ஆறுதல் என்ன தெரியுமாங்க ஒரு நோயாளிக்கு ஆறுதலே கூட இருந்து குடும்பத்துக்காரங்க இருந்து கவனிக்கிற அந்த ஆறுதல் இருக்குது பாருங்க அது மாதிரி ஆறுதல் வேற ஒன்றும் கிடையாது தான் நவீக நாயம் செல்லா அலைஸ்வரன் சொன்னாங்க ஒரு நோயாளியை போய் நலம் விசாரிக்க போனீங்கன்னா அவரை தொட்டு பேசுங்கண்ணா ஒரு நோயாளிக்கு நலம் விசாரிக்க போனா என்ன தொட்டு பேசுங்க என்ன அவர் ஒரு தனிமையினுடைய இயக்கத்தில் இருப்பாரு நீ தொடுக்கிற பொழுது ஏற்படுகிற அந்த இது இருக்குது வாழ்க்கையில் அவருக்கு பெரிய வாக்கியமும் கிடையாது உனக்கு வகுக்கிறது கிடைக்கும் நோயாளியினுடைய நெத்தியில தொடுங்க அவருடைய கையில தொட்டு பேசுங்க அவர்கிட்ட பாசிட்டிவான வார்த்தையை பேசுங்கன்னா ஒரு நோயாளிக்கு முன்னால போய் உட்கார்ந்து என்ன பேசணும் நீங்க காசிட்டு வா சாதகமான நம்பிக்கை தருகிற மாதிரி நோய் சிப்பாவை நான் அருகிடுவா சரப்பான நான் தகு அதெல்லாம் ஒன்றுமில்லை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமும் அப்படி பேசணும் ஒரு நோயாளிகிட்ட அவரே அவரை ஏற்கனவே நம்பிக்கையாக இருந்து போயிடுவார் இந்த நோயா இதான் வந்துச்சு இது அவன் கஷ்டப்பட்டான் இதுதான் இவன் கஷ்டப்பட்டான் இது அவன் போய் சேர்ந்து தான் பேசாம இருக்கா ஒரு நோயாளிகிட்ட பேசும்போது முதல்ல என்ன செய்யணும் அவர் அந்த நோயை பத்தி ஒண்ணுமே இல்லாத மாதிரி பேசணும் அது எவ்வளவு பெரிய நோய் கேன்சர் கூட இருக்கட்டுமே நோய் எல்லாம் பாதுகாக்கணும் அந்த மாதிரி ஒரு இது இதுல ஒண்ணும் இல்லைங்க இதெல்லாம் சரியாயிரம் கியூர் ஆகிடும் லாபாஸ்ல ஊர் பேசுங்க கை வச்சு பேசுங்க நீங்க துவா செய்ய நோயாளிகளுக்கு நோயாளிக்கு உங்களுக்காக துவா செய்ய சொல்லுங்க நோயாளியினுடைய துவா கபூடாகும் உங்களுக்காக துவா செய்ய சொல்லுங்க ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேசாதீங்கன்னு நாங்கள் சொல்லலாம் சார் ஏன்னா ரொம்ப அசௌகரியம் இருக்கும் அவருக்கு அடுத்து சொன்னாங்க நோயாளிகிட்ட பேசும்போது நல்ல நம்பிக்கை வர மாதிரி பேசுங்க நோயில வந்து ரப்பு மேல உள்ள நம்பிக்கை சேர்க்க பார்ப்போம் எல்லாம் மேல உள்ள நல்லெண்ண வரணும் அந்த நல்லெண்ண வர மாதிரி வைக்கிறாங்க நினைச்சா ஒண்ணுமே இல்லைங்க ஒரு நிமிஷம் தாங்க ஒரு துவார வைக்கணும் அவங்களுக்கு ஆகலையா இவங்களுக்கு அந்த ரவிமார்களை பாருங்க இந்த ரவிமார்களை இப்படி பேசுங்க பாசிட்டிவா பேசுங்க நோயாளிகள் ஒரு கட்டம் குடும்பத்தினுடைய பெரிய சொத்துங்க அந்த ஆறு அதுக்கு குடும்பத்துக்காரங்க இருந்த அந்த வார்த்தையை சொல்றது ஆனால் ஐ வகை கடைசியாக குடும்பமே விட்டு போய் கடைசியாக இருந்த போனே மூணு பேர் தான் மனைவி ரெண்டு கூட சகோதரர்கள் அந்த சகோதரர்கள் கூட தூரத்துல இருந்து இப்படி பேசினாங்களா அது அது நம்ம தம்பன் சும்மவா இருக்கு இந்த நோய் வந்திருக்கேன் ஏதோ பெரிய பாவத்தை செஞ்சிருக்க கூட பிறந்த சகோதரன் பல நேரங்களில் குடும்பத்துக்காரங்க தான் இல்லாததெல்லாம் பேசுவாங்க ஒரு சின்ன விஷயம் பக்கத்து வீடு குடும்பத்துக்காரங்க ஒரு விஷயத்தில் நோயாளிகளுடைய விஷயத்தில் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசும் நபிகள் நாயகம் சொல்லல்லா அடி சொல்லம் சொன்னாங்க ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிற பெரிய நசீப் என்னென்னா நாலு விஷயம்தான் நாலு கிடைச்சிச்சுன்னா பெரிய பாக்கியவான்னாங்க உனக்கு நல்ல ராக்கத்தான ஒரு வீடு கிடைக்கிது குண்யாவில் ரெண்டாவது சொன்னாங்க நல்ல ஒரு வாகனம் கிடைக்குது ஒரு நல்ல ஒரு குடும்பம் மனைவி மக்கள் கிடைக்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக கிடைக்கிறான் சரி உன் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனாக கிடைக்கணும் அவனுடைய வேலை என்ன தெரியுமா உன்னை பற்றி ஒரு தவறான விஷயத்த கேட்டால் அவன் மறைக்கணும் புதைக்கணும் உன்னை பற்றி நல்ல விஷயத்தை அவங்க பரப்பணும் இப்படி ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் கிடைச்சா நீ பெரிய பாக்கியமான ஆனால் உன்னை பற்றி ஏதாவது தவறான கிடைச்சா அதை பரப்புறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கிற மாதிரி தான் ரொம்ப நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் சாபிகள் வந்து சூழ்நாட்ட கேட்டாங்க யாரும் சூழ்நிலை பக்கத்து வீட்டுக்காரர் கபூரிலையும் பக்கத்து வீட்டுக்காரங்க பார்க்கணுமான்னு கேட்டாங்க கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரங்க பார்க்கணும் கபூரிலேயும் பக்கத்து வீடு இருக்குதா பக்கத்தில் யார் இருக்கிறாங்களோ அந்த கபருடைய எஃபெக்ட் பக்கத்து கபூருக்கு இருக்கும் செல்லுங்க நான் அந்த சாமி கேட்கும்போது சொன்னாங்க துணியாவில் எப்படி உன் பக்கத்து வீட்டில் நல்லவனாக இருந்தால் கெட்டவனாக இருந்தால் அதனுடைய எஃபெக்ட் எப்படி உனக்கு இருக்குமோ அதே மாதிரி கபரிலையும் உன் பக்கத்தில் இருப்பவர்களுடைய நன்மை தீமையினுடைய விஷயங்கள் ஒன்றை லேசாக அதை ஆட்டி பார்க்கணும் நாங்கள் செல்லந்தாலும் சில வேணும் அதனால் நம்ம தேர்வு பண்ணி இவருக்கு பின்னால் பக்கத்தில் அடக்கப்பட்டிருக்கலாம் ஒன்று நினைச்சே முடியாது அல்லாவுத்தால் அப்படி கூட நல்ல நசீபை தரணும் நல்ல சாதிகங்களோடு என்ன செய்யணும் இருக்கிற கபூர்லையும் ஆசை அப்படித்தானே கேட்க சொல்லியிருக்கிறாங்க ரப்பி தௌஃபனி முஸ்லீமா யூசுப் அலி இஸ்லாம் கேட்டதுவா என்ன ரப்பி தௌஃபனி முஸ்லீமா வாழ்க்கை அல்ல என்ன முஸ்லீமா மௌத்தாக்கு நல்ல மக்களோடு என்ன சேர்த்து வைங்கிறாங்க மௌத்தா பண்ணதுக்கு பின்னால் நல்ல மக்களோட சேர்த்து வைங்க என்ன அர்த்தம் கபரிலையும் சரி மதுமையிலும் சரி நல்ல மக்களோடு என்ன செய்யும் இதுவாக கேட்கணும் அப்போ அந்த சாதிகங்களுடைய தொடர்பு நல்லவங்களுடைய தொடர்பு நமக்கு கிடைக்கும் கபரில் இப்போ குடும்பத்துக்காக இப்படி பேச ஆரம்பிச்சு அண்ணன் தம்பியும் பேச ஆரம்பிச்சு பெரிய தப்பு செஞ்சிருக்கிறாரு அதனால தான் இவ்வளோ பெரிய நோயில் மாட்டிக்கிட்டாரு இல்லைன்னா இவர் நபிக்கு போய் இப்படி ஒரு தொழுநோய் வருமா அப்படிங்கிற மாதிரி பெரிய பாதிக்கப்பட்டு அது தை வளையலாத்தே கடைசி மனைவி மட்டும்தான் மனைவியும் கடுமையான வறுமையில் சாப்பிடுறதுக்கு வழி இல்லாமல் தன் கணவனுடைய கஷ்டத்தை பார்த்து சாப்பாடுக்கு வழி இல்லாம உள்ளா கோய்க்கு வருது கடைசியில அவங்களுடைய கூந்தலை வெட்டி விற்று அதை கொடுத்து ரொட்டி வழியாரு ஒரு நபீனுடைய வாழ்க்கை இவ்வளவு வசதியா வாழ்ந்தவர் கடைசியில தன் மனைவியினுடைய கூந்தலை வெட்டி கொடுத்து அந்த முடியை விற்று காசு வாங்கி ரொட்டி தன் கணவனுடைய நிலமையிருப்பாரு ஐவுடைய சலாத்துக்கு அதை தெரிய வந்தவர்னு சொன்னாங்க அப்பா எனக்கு சிபாவை தந்த உனக்கு நூறு அடி அடிப்படினான் சத்தியம் பண்ண நீ எப்படி இந்த ஒரு காரியத்தை நீ செய்வனி இந்த தெரிவு கடைசியில் எல்லாரும் விட்டு மனைவி மட்டும் தாங்க ஐயுபடி இஸ்லாத்தோட அந்த அம்மா அல்லாஹுக்கு ரொம்ப பெருமசாலி பெரிய சிறிய அந்த அம்மா ஐயு நபிக்கு கிடைச்ச அந்த மனைவி சாலிதான மனைவி கஷ்ட காலத்தில் கூட இருந்த செயல் அலமது நான் விவரிக்கிறது நிறைவுக்கு வரேன் அல்லாஹ் குரான்ல சொல்றான் இது நாதா ரப்பஹு அன்னை மஸ்ஸனிய ஷைத்தான் ஒரு கட்டத்துக்கு மேல துஆ கேட்கணும்ங்கிற முடிவுக்கு எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்க அப்ப ஐயுப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 18 வருஷத்துக்கு முன்னால என்ன சொன்னாங்க தெரியுமா ரப்பி அன்னை மஸ்ஸனிய ஷைத்தான் தரஹ்மத்து ரஹிமீ ரப்பே நோய் என்னை தொட்டு இருக்கிறது நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபை நீ நோயை தந்துட்டேன்னு சொல்லல பாருங்க இன்னும் ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் சொல்றான் அன்னை மஸ்ஸனிய ஷைத்தான் ஷைத்தான் என்னை தொட்டுட்டான் அப்படிங்கறான் நோய் தொட்டுட்டுங்கிறாங்க ஷெயித்தான் தத்துட்டுங்கிறாங்க ஆடா எந்த இடத்துலையுமே அப்புறம் நீ தத்துட்ட நோய நீ கஷ்டத்தை தத்துக்கிட்டேன்னு சொல்லவே இல்லை நீ கிளிதானுங்க தெரியுதா அவ்வளோ தான் உடனே அல்லாவும்தான் அந்த வாழ்க்கையை மாற்றதான் பாருங்க ஒரு தூவா மாற்றுச்சுங்க ஃபஸ்ட் சஞ்சா கூட அல்லாஹுதா ஐயோ தயாராகுங்க ஊருக்குவும் பிரிஞ்சு மனுஷனால அந்த இடத்த வந்து நகழ முடியல இடம் முடியல ஒரு மிகச்சியும் முடியல அப்படி முன்னிக்கிட்டார் உடம்பு வெறுமையின்னு எலும்பாக இருந்தால் எப்படி இருக்கும்

எல்லாம் ஆரோக்கியம் ஆயிடுச்சு உடம்பு அல்ல மாஷா இளைஞர்களை விட அவர் அழகா இருந்தாருனால மக்களை திரும்ப கொடுத்தான் குடும்பத்தை திரும்ப கொடுத்தான் சொத்தை திரும்ப கொடுத்தான் உலகத்துல நம்ம ஆச்சரியப்படுவோம் இது யாருக்குமே நடந்துருக்காது ஐயபரகிஸ்லாத்தினுடைய தோட்டத்தில் மழை பொழியுமா மழை பொழியும் மழைன்னா நீர் கிடையாதுங்க தங்க காசு மழையாக முடியும் அல்லாவுக்கு உலகத்துல தங்க மலை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அந்த மலை பொலிஞ்சது அவங்களுக்கு மட்டும் தான் ஐயுலிசா சொன்னார் அல்லாஹ் சோதனைக்கு பின்னால கொடுத்தான் அப்படி குடுப்பான் ரப்பு ஒரு சின்ன கஷ்டத்தை கொடுத்து திரும்ப கொடுத்தா அப்படி கொடுப்பான் ரப்பு அல்லாஹ் ஐயுலிசா இது ஒரு கஷ்டம் கொடுத்து இருக்கான் விடுவான் அல்லாஹ் அப்படி கொடுப்பான் வானத்துல இருந்து புளிகிற மலை அல்லாஹ் இப்போ போய் தேடி தேடி அவருடைய வயல்ல என் மலை என் வயல்ல வந்து கோதுமை வயல் நெல் வலை நெல் மலைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம் தங்கமாக மலைக்கும் அப்படியே போய் அன்றாரு அத மகனே தூக்க என்ன அங்கங்க செதறத போய் எடுத்த ஐயோ வலை சிலாத்துதான் கேட்டான் என்ன ஐயோ இவ்வளவு தான் உங்களுக்கு தங்க மலையா தர நீங்க செதறது இப்ப ஓடி போய் எடுக்கிறீங்களே யாவா ஓ ரகமத்துக்கு எப்பவுமே நான் தேவ உள்ளவன் அப்படின்னா ஐயோ வலை சிலா ஓ நான் எப்பவுமே தேவ உள்ளவன்

சின்ன சின்ன ருஷியா சேர்ந்து மொத்தமா அப்படியே ஒரு பெட்டு மாதிரி சந்தை அதை அடிக்க சந்தேக கரையாயிருக்காரு அல்லா காரங்க அந்த மனைவியை காப்பாத்திய உடான் அல்ல மனைவியை அல்லா காப்பாத்திய உடான் அய்யு சலாத்தினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பாடங்களையும் படிப்பணிகளையும் சுமந்ததை எல்லாம் வல்ல ரகுல்லா ஆலமி வாழும் காலம் எல்லாம் முழுமையான ஆசியத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக பாரசவான அளி ஹம்துல்லாஹ் ரகுல்லா ஆலுமே இஸ்லாம அலகிக்கும் அரஹ்நூறுல்லாபரபாத் اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تفسير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار وصلى الله عليه وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد, صلى الله صلى الله على محمد يا رب صل عليه وسلم What? Okay.